குடிசை மாற்று வாரியத்தின் கீழ் வீடு கட்டி தரக் கோரி கோவை மாவட்ட ஆட்சியரகத்தில் சாட்டையால் அடித்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை காந்தி பூங்கா பகுதியில் சுமார் 30க்கும் மேற்பட்ட அலைக்குடி மக்கள் குடும்பமாக வசித்து வருகின்றனர். கடந்த 20 வருடங்களாக சாலையோரத்தில் வசிக்கும் தாங்கள் வெயில் மற்றும் மழைக்காலங்களில் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் தங்களுக்கு அரசு சார்பில் வீடுகள் கட்டித்தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். இது தொடர்பாக மாவட்ட அதிகாரிகளிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் மாவட்ட ஆட்சியரகத்தில் மனு அளித்தனர். அப்போது உடலில் சாட்டையால் அடித்தபடி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சார் அவங்களாம் வந்து என்ன சொன்னாங்க, உங்களுக்கெல்லாம் இடமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு இதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பூ மார்க்கெட்டில் ஸ்கூலில் ஒரு 12 பேர்த்த ஸ்கூலில் போட்டிருந்தோம் நாங்கள் பள்ளிக்கூடத்தில். அந்த ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்கள இப்போ திடீர்னு அடிச்சு அடித்து விரட்டுறாங்க. நாங்கள் போயிடுவோம், எங்கிட்டாச்சும் ஓடி போய் எங்கேயாச்சும் ஒளிஞ்சு உக்காந்துக்குவோம். இந்த குழந்தைங்க எங்கே போய் இருப்பாங்க? நம்ம குழந்தைங்கள நம்ம தானே பார்க்கணும். அதுக்குன்னு ஒரு இடம் கிடம் கொடுத்தா நாங்கள் அங்கே போய் உக்காந்து ஏதோ ஒரு டென்ட்டோ ஒரு சாலையோ கீழையோ போட்டுக்குவோம். பட்டாவோட ஒரு இடமோ கிடமோ கொடுத்தா ஐயான்னு சொல்லி இதோட 9 வாட்டி 9 மாதமாக 10 மாதமாக வந்துக்கிட்டே இருக்கிறோம். எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.